செழியன் அண்ட் கோபி ரெண்டு பேரும் போயிட்டு ஆகாஷ் வீட்டில் போய் ஆகாஷை பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. எதுக்காக வந்து ஏன் தங்கச்சிக்கு ப்ரப்போஸ் பண்ண, நீ எந்த நிலமையில இருக்கிற, உன் வீடு எங்கே இருக்குது, இந்த இடத்துல இருந்துட்டு ஏன் தங்கச்சி உனக்கு கேட்குதா அப்படி இப்படின்னு சொல்லி அடிச்சிடுறாங்க. செல்வி வந்து வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டு இப்போ செல்வியும் ஆகாஷும் பயங்கரமாக அழுறாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்த பாக்யா இந்த மாதிரி ஆகாஷ் வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே வீட்டுக்கு வந்து செழியன் செழியன்னு கத்துறாங்க. இப்போ எதுக்காக செழியன் ஏலம் விட்டுட்டு இருக்க அப்படின்னு ஒரு பக்கம் வந்து ஈஸ்வரி கேட்க, இன்னொரு பக்கம் என்ன ஏன் இப்படி ஆவேசமாக இப்படி பேசுகிற அப்படின்னு கோபி ஒரு பக்கம் கேட்க, எதையுமே காதில் வாங்காமல் பாக்யா செழியனை மட்டும் கத்திட்டு இருக்காங்க. செழியனும் வராரு. சரி ஆகாஷ் வீட்டுக்கு போயிட்டு எதுக்காக ஆகாஷ் அடிச்ச, அந்த உரிமையை உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு உடனே, எதுக்காக அடிச்சியா, அவன் இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருப்பான், அடிக்காமல் என்ன செய்யறது, என்னோட தங்கச்சிக்கு ப்ரப்போஸ் பண்ணுற தைரியத்தை அவனுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு செழியன் கேட்க, எழில் சொல்றாரு, டேய் அடிக்கிறதுலாம் ரொம்ப ஓவர்டா, எதுக்காகடா போய் அடிச்ச அப்படின்னு எழில் வந்து ஒரு பக்கம் பேசுகிறாரு. உடனே செழியன், நான் அப்படி தான் அடிப்பேன், அவன் இருக்கிற ஏரியாவில் ஒரு பத்து நிமிஷம் நம்மளால் இருக்க முடியுதா அப்படிங்கிறப்ப அவன் எவ்வளோ தைரியம் தான் ஏன் தங்கச்சிக்கு ப்ரப்போஸ் பண்ணுவான் அப்படின்னு செழியன் திரும்பவுமே வந்து கேட்டுட்டு இருக்காரு. அதானே அவன் பண்ணது பெரிய தப்பு தானே, அடிச்சதுல என்ன தப்பு அப்படின்னு கோபி சொல்ல, ஈஸ்வரியும் ஒரு பக்கம் வந்து ஆமா ஆமா அடிச்சதுலலாம் எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு திமிரா பேசுறாங்க. அப்ப இந்த வீட்டில் இருக்க யாருக்குமே செழியன் பண்ணது தப்பா தெரியல அப்படித்தானே, குழந்தைங்களுக்கு நம்ம நல்லதை சொல்லிக் கொடுக்கணும், போய் ரவுடிசம் பண்ணிட்டு வந்திருக்க, எவ்வளோ தைரியம் தான் இந்த மாதிரி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்றதுக்கு இப்போ வந்து செழியன் வந்து சொல்றாரு, இன்னும் ஒரு தடவை வந்து நம்ம தங்கச்சிட்ட அவ பேசணும் அப்படின்னு நினைக்கட்டும், அவன் நான் கொன்னு போட்டுறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ வேற வழியே இல்லாமல் பாக்யா வந்து செழியனை ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.